தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 3, இறை திருவசனம் 22. தூய ஆவியார் புறா வடிவில் தோன்றி இயேசு மீது இறங்கியது. அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தெய்வ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இங்கு நடக்கணுமே, அப்படியே இங்கு நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும். என் அன்பார்ந்த மகனேயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று மொழிந்த தந்தையாம் இறைவா, தந்தையின் திருவுளப்படி அனைத்தையும் நடத்திய நடப்பித்த இறைமகனேசுவை, பொய்மை நின்று உண்மைக்கும், அநீதியிலிருந்து நீதிக்கும், இருளிலிருந்து ஒளிக்கும் எம்மை அழைத்துச் செல்கின்ற தூய நலாவியானவர மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த ஞாயிறு கடன் திருநாளை எம் கரங்களில் தவளவிட்டு தாய் திரு அவையோடு இணைந்து உம் மகன் இயேசுவின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாட நீர் கொடுத்த அருமையான வாய்ப்பிற்காக நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தையே என்று இதோ உம் மகனை நீரே மீது நான் பூரிப்படைகிறேன் என்று கூறினீரே தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து நீர் பூரிப்படைகிறீர், அதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உமது பணிக்காக உம் மகனை அன்பிறைவா, நீர் 30 ஆண்டுகளாக தயார்படுத்தி இந்த திருமுழுக்கு வழியாக அந்த மகனை நீர் பூரிப்படைந்த மகனாக மாற்றினீர். ஆவியானவரின் அபிஷேகத்தால் நிரப்பினீர். இதோ உம் பிள்ளைகளாகிய எங்களையும் நீர் உமது ஆவியானவரின் அபிஷேகத்தால் ஒவ்வொரு நாளும் நிரப்பி வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து, என் அன்பார்ந்த மகன் நீயே, என் அன்பார்ந்த மகள் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று எம்மை நோக்கி கூறிக்கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். நன்றி ஆண்டவரே, நன்றி. நாங்கள் உம்மீது கொண்ட பேரன்பை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தி வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த நாளிலும் தகப்பன, நாங்கள் நல்லதொரு திருப்பலியிலே கலந்து கொண்டு மறையுரையை கேட்டு இந்த வாரத்தை தொடங்க குடும்பமாக இணைந்து திவ்ய பலிபூசையிலே கலந்து கொள்ளும் வாய்ப்பினை கொடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, எத்தனையோ விதமான இடர்பாடுகள் வந்த நேரத்திலும் தகப்பனே, திவ்ய பலிபூசையை காணக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்கிறீர், அதற்காக நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, இதோ பல்வேறு இடங்களிலே போர்கள், ஒவ்வொரு நாட்டிற்கும் இடையே அமைதியின்மை நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் காண முடியாத பழியை அவர்கள் காண முடியவில்லையே என்று ஏங்கி தவிக்கின்ற வேளையில் இதோ உம் பிள்ளைகளாகி எமக்கு கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே, நன்றி. இந்த நாளிலே எங்களது உறவுகளை புதுப்பித்து கொள்ள ஒரே குடும்பமாக இணைய வைத்தீர். நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இன்று தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என்னும் குடும்பத்தின் பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ வாய்ப்பினை கொடுத்தீர். நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களது பயணங்களை ஆசிர்வதித்தீர். நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு இந்த நாளிலே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என அடிப்படை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து வைத்தீர். நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் எல்லாமுமாய் இருந்தீர். நன்றி ஆண்டவரே. இந்த இரவு பொழுதையும் உமது பாதத்திலே அர்ப்பணிக்க ஒரே குடும்பமாக கூடியிருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் உமது பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இது இந்த அர்ப்பண வேளையிலே தகப்பனே, எத்தனையோ மக்கள் எதுவுமே இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அத்தகைய நிறைவான மனநிலையை நாங்களும் கொண்டு வாழ எங்களுக்கு ஆற்றலை தந்திரலும் ஆண்டவரே. உறவு நிலை இல்லாமல் பிரிந்து வாழ்கின்ற குடும்பங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் இறைவா. இந்த நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது பாதுகாப்பு எல்லா பிள்ளைகளுக்கும் நிறைவாக இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது தெய்வீக பிரசன்னம் எல்லாரையும் வழி நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இறைவா, இன்னுமாய் இந்த நேரத்தில் தகப்பன மருத்துவமனைகளில மருத்துவர்கள் கைவிட்ட போதிலும் உம்மீது கொண்டு அசைக்க முடியாத நம்பிக்கையினால் நீர் தொட்டு சுகமாக்குவீர் என்று நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இறைவா, இன்னுமா எங்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் வெளியில் சொல்ல முடியாத போராட்டத்தோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் யார் யாருக்கெல்லாம் உமது ஜெப உதவி தேவைப்படுகிறதோ அத்தனை பிள்ளைகளுக்கும் நீர் அரணாக, கோட்டையாக, பாதுகாப்பாளராக, புகலிடமாக, கவசமாக, எல்லாமுமாக இருந்து இந்த இரவை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். எல்லாரையும் உமது கரங்களில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அர்ச்சித்து வழிநடத்தி காத்திருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.